அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் செவ்வாய் பகவான ராசி அதிபதியாக கொண்ட இந்த விருச்சிகம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு, இந்த கிரக நிலைகள் மூலம் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் மிகப்பெரிய மாற்றங்கள் என்ன, இது பற்றிய முழு தகவலையுமே உங்களுக்காக நாங்கள் இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. தங்களுக்கு கிடைக்கும் பொருளாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரிங்க, ரெண்டையுமே ஒன்றை பத்தாக்கும் திறமை வாய்ந்தவங்க இந்த விருச்சிகம் ராசியை சேர்ந்தவங்க. மார்க்கெட்டிங், சேமிப்பு, இன்சூரன்ஸ் போன்ற துறைகள்லாம் இவங்க இறங்கி வேலை செஞ்சாங்கன்னா களை கட்டலாம். புதிதாக தொடங்கப்பட்ட ஒரு தொழிலையோ நிறுவனத்தையோ பெரிய அளவில் கொண்டு போய் நிலைநிறுத்தக்கூடியவங்களா இருப்பாங்க. மேசம் ராசிக்கும் விருச்சிகம் ராசிக்கும் செவ்வாய் பகவான் தான் அதிபதி. கோபக்காரர்கள் தாங்க இவங்க. ஆனாலும் அந்த கோபத்தை எப்படி காட்டணும், எங்கே காட்டணும் அப்படிங்கிறது எல்லாமே நன்கு தெரிந்து வைத்திருப்பாங்க. சாதுரியமாக பேசி எதையுமே சாதித்து காட்டக்கூடியவங்க நீங்கள். கோபம் உள்ள இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதற்கு உதாரணம் இந்த விருச்சிகம் ராசி அன்பர்கள் தான். விருச்சிக ராசியின் அடையாளம் தேள். கோபத்துல தேளை போல வார்த்தைகளை யோசிக்காம கொட்டிடுவாங்க. பிறகு அவங்கள அதை உணர்ந்து மன்னிப்பும் கேட்பாங்க. பிறகு நல்ல விதமாகவும் பேசுவாங்க. ஆனாலும் அவ்வப்போது கோபம் வெளிப்படத்தாங்க செய்யும். இவங்க கிட்ட எந்த ஒரு செயலையுமே ரகசியமா செய்வாங்க. காரியம் வெற்றி பெறும் வரைக்குமே அதை மறைச்சு தான் வச்சிருப்பாங்க. முதல்ல நான் நன்றாக இருக்கணும் அப்படின்னு எண்ணக்கூடியவங்க இவங்க. நான் நன்றாக இருந்தால் தன்னை சுற்றி இருக்கும் அனைவரையுமே நல்லா பார்த்துக்கக்கூடியும் அப்படிங்கிறது ரொம்பவும் கவனமாக இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒருவரை தனக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா அவங்கள மேல்நிலைக்கு கொண்டு வர கடினமாக போராடும் முயற்சியும் செய்வாங்க. அவங்கள மேல்நிலைக்கு கொண்டு வர கடுமையான வார்த்தைகளும் கூட பயன்படுத்துவாங்க. குறைகளை முகத்துக்கு நேராக பளிச்சுன்னு சுட்டி காட்டக்கூடியவங்களா இருப்பாங்க. மூத்தோர் சொல்லுக்கும் முது நெல்லிக்கனியும் முன்னே கசந்து பின்னே இனிக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு ஏற்ப இவர்களது அருமை மற்றவங்களுக்கு கொஞ்சம் லேட்டாக தான் புரியும். விருச்சிக ராசிக்காரர்கள் எப்பவுமே சிறந்து விளங்கணும் எந்த ஒரு செயலையுமே அப்படிங்கிறதுல ரொம்பவும் கவனமாக இருப்பாங்க. மலையில் விளையும் பொருள்களான காஃபி, டீ போன்றவற்றில் நீங்கள் நல்ல லாபம் ஈடுபடும் தொழிலாக இருக்குங்க. உங்களுக்கு உரிய கடவுள் யாரு அப்படின்னு பார்த்தா வீரபத்திரர், நரசிம்மர் இவங்க எல்லாமே வழிபட்டு வந்தீங்கன்னா இந்த விருச்சிகம் ராசியில் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவும் பலன்கள் அதிகரிக்கும். உங்களுக்கு நரசிம்மர் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல நரசிம்மருக்கு போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அந்த நரசிம்மரின் அருளால் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் விலகி செல்வ நிலை மேலோங்க நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். இவ்வளவு சிறப்பு குணம் கொண்ட விருச்சிகம் ராசி அன்பர்களுக்கு 2024ஆம் ஆண்டின் கடைசி மாதமான இந்த டிசம்பர் மாதத்தில் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் கிரக நிலை மாற்றங்கள் மூலம் உங்களுக்கு ஏற்படும் பலன்கள் எப்படி இருக்கு, என்ன மாதிரியான கிரக நிலைகள் என்ன மாதிரி இடத்துல இருக்கிறதுனால உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்கள் என்ன, இதை தொடர்ந்து நாம பார்க்கலாம். விருச்சிகம் ராசியில விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம், கேட்டை இந்த 3 நட்சத்திரங்களும் அடங்கியிருக்கு.
இந்த மூன்று நட்சத்திரத்திற்கும். இந்த மாதத்தின் கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் உங்களோட ராசியில சூரிய பகவானும் புதன் பகவானும் சந்திர பகவானும் இருக்காங்க. அதன் பிறகு தன வாக்கு குடும்பஸ்தானத்துல சுக்கிர பகவானும், சுகஸ்தானத்துல சனி பகவானும், பஞ்சமஸ்தானத்துல ராகு பகவானும், கலஸ்தஸ்தானத்துல குரு பகவானும், பாக்கியஸ்தானத்துல செவ்வாய் பகவானும், லாபஸ்தானத்துல கேது பகவானும் இந்த மாதிரியாக இந்த மாதம் கிரக நிலைகள் வலம் வருது. உங்களுக்கு இந்த கிரக மாற்றங்கள் சுக்கிரன் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாற்றம் பெறும் பொழுது சூரிய பகவானும் உங்களோட ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாற்றம் பெறுகிறார். அன்றே வந்துட்டு சுக்கிர பகவானும் தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்திற்கு உங்களுக்கு மாற்றம் பெறுகிறாங்க. இந்த மூன்று நிலைகளும் மாற்றம் பெறும் பொழுது உங்களோட வாழ்க்கையில இந்த 2024 கடைசி மாதமான டிசம்பர் மாதத்துல உங்களுக்கு கிடைக்கப்பெறும் பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, எப்படின்னா எதை நாம கொடுக்குறோமோ அதையே திருப்பி காட்டக்கூடியவங்க, ஒரு கண்ணாடி போல வாழக்கூடியவங்க இந்த விருச்சிகம் ராசிக்காரங்க. அன்பை காட்டுனா கட்டாயம் அன்பு கிடைக்கும், திமிரு காட்டுனா கட்டாயம் அவங்க கிட்ட இருந்து பதில் திமிராதாங்க இருக்கும். நம்ம என்ன கொடுக்குறோமோ அதையே திருப்பி கொடுக்கக்கூடியவங்க இந்த விருச்சிகம் ராசிக்காரங்க. இவங்களுக்கு இந்த மாதம் பேச்சு திறமையால் அனைத்து காரியங்களுமே வெற்றியடையும் வாய்ப்பை நீங்க பெறுவீங்க. போட்டிகள்ல சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் சரிங்க, மனநிறைவு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு வந்திருப்பீங்க. கடந்த காலகட்டங்களில் பட்ட துன்பங்கள் அவ்வளவு, எவ்வளவு முயற்சி செஞ்சாலுமே, அதாவது ஒரு அடி முன்னாடி வச்சா பல அடி பின்னாடி வரும் அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு சின்ன சின்ன விஷயத்துல கூட மனநிறைவு அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். மற்றவங்களால அமைதி இல்லாமல் ரொம்பவும் கவலைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. தொழில் விஷயமா இருந்தாலும் சரி, வியாபார விஷயமா இருந்தாலும் சரி, என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. இந்த மாதம் உங்களுக்கு மற்றவங்களால அமைதியின்மை உண்டாகலாம். ஆனாலும் வந்துட்டு அதில் வரக்கூடிய பிரச்சனைகளை அனைத்துமே தைரியமாக நீங்கள் தீர்க்கக்கூடிய அளவுக்கு மன உறுதி அதிகரிக்கும். அடுத்தவங்களோட பேச்சு கேட்குறத மட்டும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குறைச்சிக்கிறது அப்படிங்கிறது நல்லதாக இருக்கும். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் திட்டமிட்டு செயலாற்றுனீங்கன்னா நன்மை தரும் வகையில் அமையும். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே நிறைய போட்டிகளை சமாளிச்சிருப்பீங்க. தேவையில்லாத போட்டிகள் எப்படி உருவாகுது அப்படின்னு உங்களுக்கு தெரியாது. நல்லா வியாபாரம் போகுது, அவங்களுக்கெல்லாம் போட்டியாக ஒருத்தருமே இல்லை, நம்ம வியாபாரம் சுமாராக தான் போகுது, ஆனால் இவ்வளவு போட்டியா அப்படின்னு சொல்லி நீங்களே வியந்திருப்பீங்க உங்கள் போட்டியாளர்களை பார்த்து. அந்த கண்ணுக்கு தெரியாத எதிரிகளுமே உங்களை விட்டு விலகிடுவாங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் நீங்கி தொழில் நல்லா விருத்தி அடையும் வாய்ப்பு நீங்கள் இந்த மாதம் பெற முடியும். அதற்கு நீங்கள் கொஞ்சம் தீவிரமாகவும் கடுமையாகவும் உங்களோட தொழிலில் முன்னேற்றம் காண ஒவ்வொரு வேலையுமே செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா நல்லதாக இருக்கும். ஸ்டாக்கை வெளியூருக்கு அனுப்பும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக அனுப்புறது நல்லது. வெளியூர்லேருந்து ஏதாவது பொருள் உங்களுக்கு ஸ்டாக் வருதுனாலும் அது சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு முறைக்கு பல முறை பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க.
உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை பார்க்கும் இடத்துல கவனமுடன் பழகுறங்க. ஏன்னா அனைத்து பழக்க வழக்கங்களுமே நன்மை தரும் அப்படின்னு சொல்ல முடியாது. குடும்பத்தில் இருக்கவங்க கிட்ட வீணா வாக்குவாதத்தை ஏற்படுத்துறதை தவிர்த்துடுங்க. சிலருக்கு எல்லாமே வேலை விஷயத்துல இடமாற்றம் உண்டாகலாம். கணவன் மனைவி ஒருவருக்கொருவரை அனுசரித்து போகிறது நல்லது. அவ்வப்போது எதிர்பாராத செலவுகள் உண்டாகலாம். நீங்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே சரி, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு செயல்படுத்துனீங்கன்னா ரொம்பவும் நல்ல ஒரு நன்மை தரும் வகையில் இந்த மாதம் அமையும். பெண்களுக்கு உங்களோட பேச்சு திறமையால் உங்களோட காரியங்களை நீங்கள் எளிதாக செஞ்சு வெற்றிக்கான ஒரு நல்ல வாய்ப்பு பெற முடியும். சின்ன சின்ன விஷயங்கள்லையுமே மனநிறைவு தரும்படி உங்களுக்கான நிகழ்வுகள் அமையும். இது வரைக்கும் என்னோட குடும்பத்தில் இருக்கவங்க என்னோட பேச்சை கேட்கறதில்ல, ஒரு ஒத்துழைப்பே இல்லை, நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த இல்லத்தரசிகளுக்கு உங்களோட பேச்சில் இருக்கும் உண்மையை உங்களோட குடும்பத்தில் இருக்கிறவங்க உணரக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். நீங்கள் சொல்ல வர்றது என்ன அப்படிங்கிறத காது கொடுத்து கேட்பாங்க. உங்களோட குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே உங்ககிட்ட அனுசரணையாகவும் முக்கியமாக இது வரைக்கும் இல்லாத இருந்ததை ஒத்துழைப்பை இந்த மாதம் உங்களுக்கு தருவாங்க. இதன் மூலம் உங்களோட காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும் வாய்ப்பை நீங்கள் பெறுவீங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்க யாரையுமே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பகச்சிக்காமல் இருக்கிறது நல்லது. யாராவது சொன்னால் கூட அதை விட்டுடுங்க, அவங்களோட மனசு அவ்வளோதான் சொல்லிட்டு. ஏன்னா தேவையில்லாமல் வீண் பிரச்சனை செய்வதன் மூலம் உங்களுக்கு வரும் வாய்ப்புகளுமே உங்களை விட்டு கை நழுவி போகலாம். அதனால தான் யாரையும் பகச்சிக்காமல் கொஞ்சம் அனுசரணையாக போகிறது நல்லதாக இருக்கும். திறமையான செயல்பாட்டால் உங்களுக்கு பாராட்டுகள் அதிகரித்து காணப்படும். சிலருக்கு விரும்பத்தகாத வாக்குவாதங்கள் அவ்வப்போது ஏற்படலாம். அதெல்லாமே தவிர்க்கணுங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லா வித வசதிகளுமே உண்டாக்கும் ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. தேடி போனதும் உங்களை விட்டு போனதும் தானாக உங்களை தேடி வந்து சேரும் வாய்ப்பும் இருக்குது. மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரித்து காணப்படும். நீங்கள் மக்களுக்கு கொடுக்கும் வாக்குறுதிகளில் உண்மையாகவும் உறுதியாகவும் இருந்தீங்கன்னா ரொம்பவும் நல்லதாக இருக்கும். அறிவுத்திறன் அதிகரித்து காணப்படும். இந்த நெருக்கமானவங்கள் கூட இனிமையாக பேசி பொழுதை கழிக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் இதுன்னே சொல்லலாம். ஏன்னா மனசு ரிலாக்ஸாகவே இருந்திருக்காது. எப்போவுமே ஏதாவது ஒரு கஷ்டம் கவலைன்னு சொல்லி போட்டு மனசில் ஒரு குழப்பம் சூழ்நிலை அந்த மாதிரி இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். இந்த குழப்பங்கள் எல்லாம் நீங்கி மனதில் ஒரு புது தெம்பும் தைரியமும் உண்டாகும். தொழில் தொடர்பான சில முக்கிய முடிவுகளை நீங்கள் இந்த மாதம் எடுப்பீங்க. தொழில் சிறப்பான முன்னேற்றம் பெறும் வகையில் அமையும். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த தடைகள் நீங்கி முன்னேற்றம் உண்டாகும். போட்டி பந்தயங்களில் நீங்கள் பங்கு பெறும் பொழுது உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். விசாகம் 4ஆம் பாதத்தை சேர்ந்த உங்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். எதை பற்றியுமே கவலைப்படாமல் நினைத்த காரியத்தை செய்வதில் கண்ணும் கருத்துமாக செயல்பட்டீங்கன்னா ரொம்பவும் நல்லதாக இருக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த வேற்றுமை நீங்கும். பிள்ளைகளுக்காக கொஞ்சம் பாடுபடக்கூடிய சூழ்நிலை.
அதன் பிறகு அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் இழுபறியாக இருந்த பிரச்சனைகளுமே சாதகமான வகையில் முடியும். மனதில் புது தெம்பும் தைரியமும் உண்டாகும். உத்தியோகம் தொடர்பாக இருந்து வந்த பிரச்சனைகள் குறைந்து காணப்படும். தேவையான உதவி தக்க சமயத்தில் கிடைக்கும். கடன் பிரச்சனை குறையும். முன்னேற தேவையான உதவிகள் கிடைக்கும். அதன் பிறகு கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் மனதில் தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் துணிச்சலாக செயல்படுவீங்க. சந்திரன் சஞ்சாரம் உங்களது எண்ணப்படி எதையுமே செய்து முடிக்கும் சூழ்நிலையை உங்களுக்கு உண்டாக்கி கொடுக்கும். என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் வந்துடும். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.